Praise the Lord. இயேசு சிலுவையில் பேசின இரண்டாவது வார்த்தையை நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். லூக்கா இருபத்தி மூணாம் அதிகாரம் நாற்பத்தி மூணாம் வசனம் இப்படியா சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார். இயேசு ஒரு கள்ளனை பார்த்து நீ என் கூட பரதீசில் இருப்பப்பா அப்படின்னு சொல்றாரு. ஒரு கள்ளனை பார்த்து எப்படி சொல்ல முடிஞ்சுது? அதுக்கு அந்த கள்ளன் என்ன பண்ணா, எதுக்கு அந்த வார்த்தையை கர்த்தர் இயேசு சொன்னாரு அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு பார்க்கலாம். குற்றம் செய்யாதவர் நடுவுல சிலுவையில் அறையப்படுகிறாரு. குற்றம் செய்த ரெண்டு கள்ளர்களும் வலது பக்கத்தில் ஒருவன் இடது பக்கத்தில் ஒருவன் சிலுவையில் அறையப்படுறாங்க. ஒருவன் இயேசுவை பார்த்து சொல்றான், நீ தான் கிறிஸ்துவாச்சே, உம்மையும் காப்பாத்திக்கும் எங்களையும் காப்பாத்திக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கள்ளன் இயேசுவை பார்த்து கேட்கிறான். அதுக்கு இன்னொரு கள்ளன் சொல்றான், இந்த தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கும் போது கூட தேவனுக்கு பயம் இல்லாம பேசிட்டு இருக்கே, தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா அப்படின்னு கேட்கான். பரியாசம் பண்ணிட்டு இருக்கியே, இப்ப கடைசி நேரத்தோட பரியாசம் பண்றியே அப்படின்னு சொல்லி பரியாசம் பண்ண கள்ளனை பார்த்து இன்னொரு கள்ளன் கேட்கிறான். அநேக நேரங்கள்ல நாமும் இப்படிதான் தேவனுக்கு பயப்படுற பயம் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தீமையை வெறுக்கணுங்க, கர்த்தருக்கு பயப்படுற பயம் நமக்குள்ள இருக்கணும். ஒரு சிலர் சொல்றதை கேட்டுப்பீங்க, கொஞ்சம் கூட ஆண்டவருக்கு பயப்படுற பயம் இருக்கான்னு பாரு, நெஞ்ச நிமித்துட்டு போறான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டவருக்கு பயப்படுற பயம் நமக்குள்ள இருக்கணும். நமக்குள்ள இருக்கான்னு நம்ம நாம நிதானித்து அறியணும். இரண்டாவது, அந்த கள்ளன் பரியாசம் பண்ண கள்ளனை பார்த்து கேட்பான், நாம தப்பு செஞ்சிருக்கோம், தண்டனை அனுபவிக்கிறோம், அது சரி, தப்பு செய்யாத இவரும் தண்டனை அனுபவிக்கிறாரே அப்படின்னு சொல்லி பரியாசம் பண்ண கள்ளனை பார்த்து இந்த கள்ளன் கேட்பான். தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிக்கலாம், சரியான முறை. அவனுக்குள்ள ஒரு உணர்வுள்ள இருதயம் இருந்துச்சு, நம்ம தப்பு பண்ணிருக்கோம், அதனாலதான் அதோட பலன் நம்ம அடைஞ்சிட்டு இருக்கோம், நம்ம செஞ்ச தப்பு நிமித்தம் தான் அதுக்குண்டான தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அதை உணர்ந்து அதை சொல்றான். நமக்குள்ள உணர்வுள்ள இருதயம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். உணர்வில்லாத இருதயம் இருள் அடைந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம செய்யற தப்ப நம்ம என்னைக்குமே ஒத்துக்க மாட்டோம். யாராவது நம்மளை வந்து நீ பண்ண தப்பு அப்படின்னு சொன்னா கிடையவே கிடையாது, நான் பண்ணதான் கரெக்ட், நான் சரியா தான் பண்ணிருக்கேன், நீங்க தான் தப்பா பார்த்திருக்கீங்க, நீங்க தான் தப்பு செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே மாத்தி திசை திருப்பி பண்ணி விட்டுருவோம். நம்முடைய தப்பை நம்ம என்னைக்கு உணரவே மாட்டோம். நம்ம என்னைக்கு நம்முடைய தப்பை உணர்றோமோ அன்னைக்குதான் கர்த்தர் நம்ம கூட இருப்பாரு, நம்முடைய பாவத்தை மன்னிப்பாரு. பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான்னு சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருடைய இரக்கம் நமக்குள்ள வேணும், உங்களுக்குள்ள எனக்குள்ளே வேணும் அப்படின்னு சொன்னா செஞ்ச பாவத்தை முதல்ல மறைக்காம கர்த்தருடைய சமூகத்துல போயிட்டு நம்ம அதை அறிக்கையிடணும். அந்த கள்ளன் அதை பண்ணான். முதல்ல தேவனுக்கு பயப்படுற பயம் அவனுக்கு இருந்துச்சு. ரெண்டாவது, செஞ்ச பாவத்தினாலதான் நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ஒரு உணர்வுள்ள இருதயத்தோட அவன் சொன்னான்.
அந்த உணர்வுள்ள இருதயம் உங்களுக்குள்ள எனக்குள்ள இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம நிதா நிதானித்து அறியணும். மூணாவது ஒரு விண்ணப்பம் வைக்கிறான் இயேசு கிறிஸ்துட்ட. என்ன சொல்றான் அப்படின்னா, உங்களுடைய ராஜ்யத்துல என்ன நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றான். தேவனுடைய ராஜ்யம் என்ன? அது புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும். மற்றவருடைய நீதியவே குறிச்சு குறிச்சு பேசிட்டு இருக்கோம், மற்றவருடைய காரியத்தை குறிச்சு பேசிட்டு இருக்கோம். நம்ம கர்த்தருடைய ராஜ்யத்தை குறிச்சு பேசுறது கூட நம்ம தகுதி இல்லாதவங்களை காணப்பட்டு இருக்கோம். என்னுடைய ரா உன்னுடைய ராஜ்யத்துல என்ன நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்கிறான். அப்ப ராஜ்யம்னு சொல்லி ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கள்ளன் விசுவாசிக்கிறான். அந்த ராஜ்யத்துல அவன் பிரவேசிக்கணும்னு ஆசைப்படுறான். அதேதான் நாமளும் கர்த்தருடைய சமூகத்துல ஆண்டவரே பாவத்தை மற மறை என்ன மன்னிச்சிருங்க ஏசப்பா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த ராஜ்யத்தை குறிச்சு நம்ம பேசுவோம். கர்த்தருடைய ராஜ்யத்தை குறிச்சு நம்ம பேசணும். நாலாவதா ஏசு அதுக்கு சொல்றாரு, நீ என் கூட பரதேசில இருப்பப்பா அப்படின்னு சொல்றாரு. அவன் கர்த்தருக்கு பயப்படுற பயம் அவன்கிட்ட இருந்துச்சு. ரெண்டாவது செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டான், ஒரு உணர்வுள்ள இருதயம் இருந்துச்சு. மூணாவது நம்முடைய ராஜ்யம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு அப்படின்னு விசுவாசிக்கிறான். இந்த மூணு செஞ்சதுனால ஏசு அவனை பார்த்து சொல்றாரு, இன்னைக்கு நீ என் கூட பரதேசில இருப்ப அப்படின்னு சொல்றாரு. ஒருத்தவங்க தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்ன அந்த கள்ளன் செஞ்சுட்டான் அப்படிங்கிறதுக்காக இயேசு அந்த இடத்துல சட்டம் பேசல. நீ தப்பு பண்ணப்பா, நீ தண்டனை அனுபவிக்கிற, நீ அனுபவிச்சுதான்ப்பா ஆகணும் அப்படின்னு அந்த இடத்துல சட்டம் பேசல. ஒரு தெய்வீக அன்பு அவர்கிட்ட வெளிப்படுது. நம்மளும் கர்த்தருடைய சமூகத்துல போயிட்டு நம்முடைய பாவத்தை அறிக்கையிட்டோம் அப்படின்னு சொன்னா, கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோட அறிக்கையிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்முடைய பாவத்தை அவர் மன்னிக்க வல்லவரா இருக்கிறார். ஒரு பாவி மனம் திரும்புதல் நிமித்தம் பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அனுதினம் நம்ம ரட்சிக்கப்படணுங்க. கர்த்தர் தாமே நம்ம கூட இருப்பாராக, ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.